சாட்டை துரைமுருகனான இந்த மாமா பையன் கட்சியை ஒட்டி விலகி போகிற ஒரு சகோதரரை கண்டபடி கெட்ட வார்த்தையில் பேசி, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிடிக்கும், இது நார்மல் தான். கட்சியில் நான் இருக்கிறேன்பாங்க, திடீர்னு நான் கட்சியை விட்டு விலகி போகிறேன்பாங்க. இருக்கிறவங்கள வச்சுக்க வேண்டியது தான், போகிறவங்கள விட்டுட்டு மறுபடியும் ஆள் சேர்க்குற வேலையை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அவனை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாத்தையும் ரொம்ப இழி சொற்கள், அதெல்லாம் நீங்கள் கேட்கவே முடியாது. அதனால் பெண்களும் குழந்தைகளும் என்னுடைய வீடியோ இந்த இந்த வீடியோவை மட்டும், இந்த குறிப்பிட்ட இந்த வீடியோ மட்டும் பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இதோட வெளியே போயிருங்க. ஏன்னா அது வந்து என்னாலேயே அதை அதை எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒன்ஸ் அந்த வீடியோவை போட்டால் நீங்கள் அந்த வீடியோவை கேட்டுக்க வேண்டியது தான். அவ்வளவு கொச்சையான வார்த்தைகளில் ஒரு கட்சியில் இருக்கிற ஆள் கட்சியில் இருக்கிற ஆள் கட்சியை விட்டு வெளியே போயிட்டார். அதுக்கு அவன் பேசின அந்த வார்த்தைகள் எண்ணிலடங்கா, அவ்வளோ கொடுமையான அந்த வார்த்தைகள். இந்த மாமா பையன் எப்பயுமே வந்து இந்த மாமா வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி வந்து ஒரு புரோக்கர் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கெட்ட வார்த்தையை சாரளமாக பேசுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா அவங்க வந்து மூன்றாம் தர தொழில் தான் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த வார்த்தையெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக வரும். அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களோட வளர்ப்பே அப்படி இருந்தால் மட்டும்தான். அதாவது ஒருத்தன் வந்து பிறவியிலேயே பிறவியிலேயே வம்சத்திலேயே அது ஊறி இருக்கணும், அவனுக்கு தான் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் வரும். அந்த மாதிரி இந்த வார்த்தைகள் எண்ணில் அடங்க சொல்லவே முடியாத அளவுக்கான இந்த வார்த்தைகள். இந்த வார்த்தை நீங்கள் இதில் இது எல்லாத்தையும் நீங்கள் கேளுங்க. அந்த நாம் தமிழர் தொண்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே ரெக்கார்ட் பண்ணதுனால நீ பேசுகிறா, நீ எவ்வளோ வேணால் நான் பேசு, நீ திட்டு தீர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் எத்தனைத்தையும் வாங்கிட்டார். வாங்கி நம்மளுக்கு ஆடியோவாக போட்டிருக்கிறாரு, நம்ம போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம், ஏது பேச போகிறோம் அப்படின்னுலாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. எதுவும் கிடையாது. நம்ம ஒரே ஒன்று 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 சொல்கிறது தான். இது வரைக்கும் நாம் தமிழர் தான் நம்மளை காப்பாற்றும், நாம் தமிழர் தமிழை காப்பாற்றும், அதை காப்பாற்றும், இதை காப்பாற்றணும், அவன் தான் மண் வளத்தை காப்பாற்றுவான், நாட்டு நாடு மக்களை எல்லாரும் அவன் தான் காப்பாற்றுவான்னு யார் யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த அஞ்சரை ஜாம்பிக்கள் போய் அவன் காலடியில் கிடக்குறீங்களோ, உங்கள் எல்லாருடைய தாய் தங்கைகள் எல்லா ஒரு தொண்டரை பேசுகிறது தான் உங்களுக்கும். நீங்களும் என்னைக்கு நாம் தமிழர் விட்டு வெளியே போகிறீங்களோ அப்போவும் இதே சாட்டை துரைமுருகன் தான் இந்த மாதிரி தான் பேசுவான். இந்த வீடியோ இந்த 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 ஆடியோவை நான் போடுறேன், ப்ளே பண்ணுறேன். நீங்கள் கண்டினியூவாக கேட்டு முடிச்சுட்டு மறுபடியும் என்னோடய வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், பேசலாம்.
நான் தான் பார்த்தேன்.
அப்பா
எவன் போட்டாலும் ஒன்னா கேட்பான்.
ஏய் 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 செந்தில்குமார் புண்டை ஓத்தல போட்டு ஓத்த தேவைப்பட சீமான ஒரு பெரிய ஆளா இருக்கலாம். நீ என்னடா, நீ என்ன சீமான் கட்சி இருந்தா நீ பெரிய ஆள் புண்டையாடா? ஓத்தல போட்டு ஓத்தவன தேவடியா பேல புண்டமா
அப்படியா? நான் அப்படி எதுவும் பேசவே இல்லையேப்பா. என் ஐடியில நான் ஒண்ணுமே பேசலையே.
நீயே பேசலாம். இங்க ஏய், நீ தஞ்சாவூர்ல எங்கெங்க வர எங்கெங்க போயிட்டு இருக்க எல்லாம் தெரியும். இங்க இரு, உன்னை அறுத்து ரோட்ல துண்டு துண்டுமா உன் பான் பிராக் போட்டு அவன் வாயை அறுத்து துண்டு துண்டா போட்டுருவான். பேஸ்புக்ல எவன் கூட சேட் பண்ணிட்டு இருக்க, என்ன கூட பண்ணிட்டு இருக்க, புண்டாமனை எல்லாம் தெரியும்டா.
ஆ? அப்படியா?
உன்னை நார அடிச்சு போடுவான் பாத்துக்க.
அப்படியா?
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சுண்ணி மகிழ்ச்சியில சுண்ணியை பிடிச்சு கும்பிட தேவடியா மன. உங்க அக்கா புண்டை நக்கு, உங்க அக்கா புண்டையில மஞ்சள் தெரிய வை, நான் வந்து ஓத்துட்டு போறேன். உங்க அக்கா ஓட்டம் உங்க அம்மால ஓட்டேன்.
ஓகே, மகிழ்ச்சிப்பா, மகிழ்ச்சி. சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சுண்ணி மகிழ்ச்சியில சுண்ணியை பிடிச்சு கும்பிட தேவடியா மன. உங்க அக்கா புண்டை நக்கு, உங்க அக்கா புண்டையில மஞ்சள் தெரிய வை, நான் வந்து ஓத்துட்டு போறேன். உங்க அக்கா ஓட்டம் மகிழ்ச்சியா ஏன்னா ஐட்டத்துக்கு பிறந்த தேவடியா மன, உங்க ஆத்தால விட்டு ஓத்தவன புண்டமான, உங்க அம்மால போட்டு ஓக்க, உங்க ஆத்தா புண்டை நக்க நீ தேவடியா பையல.
ஓகே, மகிழ்ச்சி. அடி அடி எங்க இடத்துல வாங்கி வந்து கதறிட்டு இருக்கீங்க.
என்ன பலவேட்டரைக்கு பிறந்த சிரிக்க சிரிச்ச சிரிக்கிற மாதிரி நல்லா உன் உடம்புல உண்மையிலே நல்லா ஆத்தா ரத்தம் ஓடுதா இல்ல பலவாற்ற புண்டை ரத்தம் ஓடுதா?
சரி, மிக்க மகிழ்ச்சி. வேற என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்க ஆத்தால போட்டு ஓத தேவடியா பையல.
கேட்டிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தரமான மூன்றாம் தர மக்கள் நாம் தமிழர் இருக்கிறாங்க. இவங்க இவங்க வந்து தரங்கெட்ட கிராக்கி, தர தர லோக்கலும்பாங்களா, அது மாதிரி தர லோக்கல். இவனுங்க இவனுங்க வந்து ஒரு ஒரு கண்ணியமான அரசியல், ஒரு ஒரு நேர்மையான அரசியல், இது இதுக்கெல்லாம் இவனுங்க வந்து சரிப்பட்டு வராத ஆளுங்க. அப்படின்னா என்னன்னு கூட இவனுங்களுக்கு தெரியாது. அதான் சொல்கிறேனே, அவன் அவன் வந்து பித்தலாட்டக்காரன். அவன் மொத்த பித்தலாட்டத்தின் பிம்பம் சீமான். அவனுக்கு கீழே இருந்த கொள்கை பரப்பு செயலாளராக இவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, இவன் நான் sattai துரைமுருகன். இவன் வந்து உண்மையிலேயே நம்பர் ஒன் மாமா பையன். யூடியூப் வீட்டர்ஸு அதரமு இவங்கெல்லாம் மாமா பையன் மாமா பையன் சொல்லும்போது கூட நாம் அது வந்து நம்ம நம்மளுக்கு எதுவும் தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஆனால் இந்த வார்த்தைகளெல்லாம் நான் கேட்ட வெட்டி இவன் தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்மார்க் மாமா பையன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போது இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்களுடைய அம்மாவையும் அக்காவையும் இப் இப்படி தான் அவன் வந்து இழிவுபடுத்தி பேசுவான். இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம வாயில் வராது. இப்போ நாமளே சீமானை திட்டினோம்னா உச்சபட்சமாக என்ன இப்போ கேட்போம், டே பரதேசி பயல, டே நாதாரி பயல, இப்படி தான் பேசுவோம். அவனை குறித்து தான் பேசுவோம். அவன் தாய் வச்சு பேசுகிறதா இருந்தால் கூட அந்த தாயை வந்து நம்ம கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கும், அப்படி பேசக்கூடாது. அவங்க வீட்டில் இருக்கிற மனைவி பற்றி பேசுகிறதா இருந்தால் கூட மனைவி வச்சு கொச்சப்படுத்துகிறோம், அப்படி பேசக்கூடாதுன்னு நாம் நினைப்போம். ஆனால் அவன் எடுத்ததுக்கெல்லாம் யார் வந்து இருந்தாங்களோ அவரை வந்து பேசவே இல்லை. யார் உனக்கு உறுப்பினராக வந்து வெளியே போகிறாரோ அவனை மட்டும் பேசலை. அவன் மொத்த குடும்பத்தையும் எடுத்து நடு ரோட்டில் விட்டு இந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்கிறான். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தர கீழ்த்தரமான அரசியலை செஞ்சிட்டு இருக்கிறான் நாம் தமிழர்னு நான் பல முறை உங்களுக்கு நான் வீடியோவில் சொன்னேன். நீங்கள் யாரும் நம்பலை. இன்றைக்கி அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறான் இந்த மாமா பையன் துரைமுருகன். இன்னொரு விஷயமும் சொல்லணும். ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இவங்க பிளான் பிளான் போட்டதுலேருந்து மதுரையில் தான் முதல் முதல் பிளான் பண்ணுறாங்க. அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் கூடயே இருக்கிற வெற்றி குமரன் அண்ணா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உண்மையிலேயே சீமானுக்கு மிகவும் நேர்மையான ஆள். இந்த வெற்றி குமரன் தான் வந்து இந்த நாய் ஒரு டைம் அடித்து வெளியே துரத்தி விட்டாங்க. திருமாவளவனை பற்றி ரொம்ப கேவலமாக பேசினான் அப்படின்னும், வேறு தலைவர்களை பற்றி காமராஜரை பற்றி எல்லாத்தையும் வந்து ரொம்ப கேவலமாக பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை உன்னு இவனை செருப்பில் அடித்து சீமான் ஒரு வாட்டி வெளியே அனுப்பிவிட்டான். அப்படி போனவன் மறுபடியும் ரிட்டன் வந்து கெஞ்சி கூத்தாடி இணைஞ்சிக்கிட்டான். அந்த இணையறதுக்கான காரணம் யார் தெரியுமா? வெற்றி குமரன் தான். இன்னைக்கு வெற்றி குமரனுக்கே ஆப்பியம் வச்சுட்டான் அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான செயல். ஏன்னா இப்போ வெற்றிக்குமரனே கட்சி விட்டு வெளியே போகிற தகவல் இருக்கிற அப்படி. இப்போ வெற்றிக்குமரன் இல்லை அப்படின்னா நாம் தமிழரோட முக்கிய பங்கு அவர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இன்னைய வரைக்கும் கட்சி கூடயே பயணித்து கட்சிக்காக பல சொத்துக்கள் நிலங்கள்லாம் இழந்து முதல் முதல்ல மதுரை மாநாடு போடுறதுக்கு செலவு பண்ணதுலேருந்து எல்லாம் வெற்றிக்குமரன் தான். நீங்கள் உடனே வெற்றிக்குமரன் யாருன்னு கேட்காதீங்க, அப்புறம் ஃபோட்டோவை போடுறேன், அவர் தான் வெற்றிக்குமரன். இந்த ஆடியோ வந்திருக்குது, இது பாருங்கள். சீமான் இதை குறித்து எதையும் சொல்ல மாட்டான், எந்த ஒரு நடவடிக்கையும் இவன் மேலே எடுக்க மாட்டான். அட்லீஸ்ட் வந்து அவனோட பொறுப்புகளை குறைச்சி, நீ சாதாரணமாக நான் ஒரு கட்சியில் தொண்டனா மட்டும் இரு, உனக்கு பொறுப்பு கிடையாது, ஏன்னா உனக்கு இந்த மாதிரி வந்து திட்டினா யாரும் ஒருத்தர் கூட நம்ம கட்சியில் இருக்க மாட்டாங்க, அதனால் உனக்கு இந்த பொறுப்பு கிடையாதுன்னு அவனை அடித்து வெளியே துரத்துடலாம். வேணா தொண்டனா இருந்துட்டு போ, உனக்கு பொறுப்பு கிடையாது, கட்சி விட்டு அனுப்பலாம். ஆனால் அதை சீமான் செய்ய மாட்டான். ஏன்னா இவன் இவன் பத்தடின்னா சீமான் பதினாறு அடி பாய்வான். இவனை விட நான்கு மடங்கு கெட்ட வார்த்தை பேசக்கூடியவன் சீமான். ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்குது, நம்ம சேனலில் தான் இருக்குது, போய் பார்க்குறவங்க பார்த்துக்குவாங்க. அண்ணா குறித்தியும் எம்ஜிஆர் குறித்தும் கலைஞர் குறித்தியும் முரசொலி மாறன் குறித்தும் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை குறித்தும் எல்லாம் அப்படி அவதூறா அந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் பேசவே தோணாது. என்னதான் இருந்தாலும் அவங்களாம் அரசியல் தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள். சாதாரண ஏதோ தெருவில் போகிற மூன்றாம் தர மக்கள் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பல முறை ஆட்சியில் வந்து அமர்ந்த அவங்க அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மரியாதையாசம் கொடுத்துருக்கணும். தமிழ்நாட்டை பாலா போ போக வச்சுட்டாங்க, தமிழ்நாட்டை பாலா போக வச்சுட்டாங்கன்னு பேசுகிறான். இவன் வந்து எந்த தமிழ்நாட்டை உருப்படியாக வச்சான்? இவனால் என்ன நட என்ன மாற்றம்? பதினாலு வருஷம் என்ன மாற்றம்? ஏதோ ஒன்று எங்கேயா ஒன்று கவுன்சிலரு, ஆனால் ஒரு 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 இவனாசம் ஜெயிச்சானா? கட்சியே இவனது, கட்சியிலே இவன் தான் இருக்கிறான், இவன் தான் நல்லா செயல்படுறான். யார்? சீமானு. ஒரு எம்எல்ஏ ஏதாவது ஏதாவது ஒன்று சொல்லுவிடா, எதையாவது ஒன்று, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு எம்பி சீட்டு, ஒரு ஊர் தலைவர், எதனா பண்ணீங்களா? ஒரு வார்டு கவுன்சிலரு, எதுவுமே கிடையாது. உங்களை மக்கள் எங்கேயுமே அங்கீகரிக்கலை. ஆனால் அங்கீகரிக்க மாட்டாங்கன்னு நல்லா உங்களுக்கும் தெரியும். நீங்கள் அடர்ந்து அடர்ந்து வந்து செலவு பண்ணுறதுக்கு காசு எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து வருது? அதுக்கும் ஒரு வீடியோ இன்றைக்கி அடுத்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ண போகிறேன். ஒரு ஃபின்லாந்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணோட கதறல்களோட வாய்ஸோட போட போகிறேன், நீங்கள் கேளுங்க. கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பத்திலேருந்தே நடக்கிற விஷயம் என்னென்னா, இந்த கை கை ஆப்ரேஷனு, காது ஆப்ரேஷனு, இந்த விக்னேஷ்னு ஒரு பையன் வந்து செத்து போயிட்டான். அந்த பையனுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுறேன், மணிமண்டபம் கட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டை போட்டாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் ஊழலாக அமைஞ்சிருக்கு. ஒரு கட்சி என்றைக்குமே வந்து வளரணும், கட்சி வளரணும். ஆனால் அவன் கட்சி வளரணும்னு நினைக்கல, தான் வயிற்றையும் தான் பிள்ளைங்களோட வயிற்றையும் வளரணும்னு நினைக்கிறான். அப்போ தொண்டர்களோட நிலைமை நினச்சி பாருங்க. ஒரு தொண்டனுக்கே இவ்வளோ கெட்ட வார்த்தைன்னா இப்போ மீதி இருக்கிற தொண்டர்கள்லாம் நீங்கள்லாம் என்ன மாதிரியான கெட்ட வார்த்தையை வாங்குவீங்க அவங்ககிட்ட அப்படின்னு என்னால் நினச்சி கூட பார்க்கல. மக்களுக்கு நல்லது செய்யணும், நான் மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னா மக்களுக்கானதாக பேசு. யார் உன் கூட வரானோ வரவனை வச்சு அரசியல் செய்யு. நீ போகிறவன் போயிட்டே போகிறான், உனக்கு தான் உன்னோட சித்தாந்தம் இல்லாத வெளியே போகிறான். அவனை நீ கூப்பிட்டு மறுபடியும் உட்கார வச்சு என்ன பண்ண போற? அதுக்கு அவனை திட்டினா எல்லாம் வந்துருமா? போகிறவன் நாளைக்கு போயிட்டு திருப்பி மறுபடியும் உன் கட்சி கூட வரலாம். நிறைய பேர் திமுகவில் நிறைய பேர் திமுகவில் பிரிஞ்சு மறுபடியும் வந்து திமுகவில் இணைஞ்சவங்க நிறைய பேர். ராதாரவி கூட அப்படி தான் பண்ணார். மறுபடியும் நயன்தாராவை ஏதோ பேசினாங்க, ஒரு பெண்ணை பேசிட்டாருன்னு அவர் மறுபடியும் பிடிச்சி வெளியே துரத்தி விட்டாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய கட்சி ஒரு ராதாரவி போல் அவ்வளோ பெரிய நடிகரையே வெளியே துரத்துது, தவறு செய்கிறாரு, ஒரு பெண்ணை வந்து கேவலமாக பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காக. அப்படிங்கும்போது இந்த மாமா பையன் பேசின இந்த வார்த்தைகளுக்கு சீமான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு இவனை வந்து இந்த கட்சி பொறுப்புலேருந்து நீக்கணும், அட்லீஸ்ட் பொறுப்புலேருந்தாச்சும் நீக்கணும் அப்படிங்கிறது தான் நாமளுடைய நம்மளுடைய வேண்டுகோள். மக்களே, என்னுடைய வீடியோக்களுக்கு தொடர்ந்து நீங்கள் கொடுத்து கொண்டு வரும் ஆதரவு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்குது. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னோட சேனலை ஷேர் செய்யுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.